ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எங்கும் எதிலும் வெற்றி கிடைக்க, எங்கும் எதிலும் ஜெயம் கிடைக்க மகா பெரியவா எழுதச் சொன்ன, எங்கும் எதிலும் ஜெயம் கிடைக்க மகா பெரியவா சொல்லச் சொன்ன எழுதச் சொன்ன மந்திரம் ஸ்ரீராம ஜெயத்தை லட்சம் முறை கோடி முறை எழுதினார் வேலை கிடைக்கணும், நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடு கட்டணும் என்ற மாதிரி உலக சந்தோஷங்களுக்காக ஸ்ரீராமஜெயம் எழுதுவா. அதை பற்றி மகா பெரியவா பேசும்பொழுது ஸ்ரீ ஸ்ரீ ராமஜெயம் என்பது இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைவேற்றி தருவதோடு நமக்குள் இருக்கும் அகப்பகையையும் நீக்கும். ராமா என்ற ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. இதை சரியாக சொல்ல முடியாமல் வால்மீகி மராமரா என்று சொன்னார். ராமா என்றாலும் மரா என்றாலும் அதன் பொருள் ஒன்று. இதை சரியாக சொல்ல முடியாமல் வால்மீகி மரா மரா என்று சொன்னார். ராமா என்றாலும் மரா என்றாலும் அதன் பொருள் ஒன்றுதான். ராமருக்குள்ளேயே சீதை அடக்கம். அதனால் ராமா என்ற சீதையின் பெயரை தனதாக்கிக் கொண்ட ராமா என்றால் லக்ஷ்மி. ராம நாமத்தை ஜபித்தால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ராம மந்திரம் எழுதுபவர்களாய் இருந்தாலும் சரி, சொல்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எங்கும் எதிலும் வெற்றி என்று மகா பெரியவா சொல்லி இருக்கிறார். ரா என்றால் இல்லை என்று பொருள். மண் என்றால் தலைவன் என்று பொருள். இதற்கு இது போன்ற தலைவன் இல்லை என்று பொருள். ராம நாமத்தை ஜபித்தால் எப்பேற்பட்ட கர்ம வினையும் விலகும். ராம நாமத்தை ஜபிப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.